Hi friends, welcome to Daily Life Tamil. நம்ம சண்டேவும் வெனஸ்டேவும் மார்க்கெட் அப்டேட் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த வாரம் மார்க்கெட் நம்மளுக்கு வந்து எப்படி போக போகுது, போன வாரம் ஃபுல்லாக மார்க்கெட்டில் என்ன நடந்தது, இதெல்லாம் பேசலாம். வேகார்வா சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், மார்க்கெட் வந்து இப்போ ஒரே அடியாக ஏறிட்டு தான் இருக்கு. பட் ஒரு டூ டேஸாக கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு வாலட்டாலிட்டி இறங்குது. ஒரு முப்பது பாயிண்ட் நாற்பது பாயிண்ட் ஏறி இறங்கி அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ இப்போ நல்லா வந்து ஆனால் மார்க்கெட் ஏறிடுச்சு. இப்போ அடுத்த இலக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் அப்படின்றத நம்ம வந்து எப்போ எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நாங்களும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த நிலைமை வந்து வருமா? இப்போ கவர்மெண்ட் எல்லாம் ஃபார்ம் பண்ணி இப்போ எல்லாம் ஓரளவுக்கு செட்டில் ஆயாச்சு இல்லையா? ஸோ இதை மார்க்கெட் வந்து எப்படி எடுத்துக்கும்?
ம் ம்
இனியும் வந்து அப்படியே கண்டினியூஸாக ஏற ஆரம்பிக்குமா? என்ன நிலவரம் சொல்லுங்கள் சார்.
ஸோ ஒன்று சி மார்க்கெட் வந்து ரெண்டு மூணு நாளாக வந்து கொஞ்சம் வாலட்டைலாக இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு வந்து தெரியும் எதுக்குன்னா, ஒரு அந்த எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு அன்னைக்கு அந்த ஃபாலை பார்த்த அப்புறம் நம்ம வந்து அதோட அந்த ஃபால் பார்த்த ஸ்பீடோட அதிகமாகவே ஸ்பீடில் வந்து நம்ம ரிகவரி பார்த்தாச்சு. அதுதான் உண்மை. ஸோ மார்க்கெட் கீழே போய் போயிட்டு இருந்தது நாலாம் தேதி. அதுக்கப்புறமா வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டெடி வந்து ரிகவரி ஆகிட்டு, ஸ்டெடிலி ரிகவரி ஆகிட்டுன்னு சொல்ல முடியும். ஸ்லோ இல்லை, ரொம்ப ஃபாஸ்ட் ரிகவரி வந்துச்சு, ரைட்டா?
ம்
ஸோ இப்போ என்னென்னா இவ்வளோ ரிகவரி வந்த அப்புறம் எதுக்குன்னா ரிகவரி வந்துச்சு, அவ்வளோதான். கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியாச்சு எல்லாமே. இப்போ வந்து எலெக்ஷன் வந்து நம்ம எலெக்ஷன் எலெக்ஷன் பேசிட்டு இருந்தோம். இப்போ அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம at least central government election வந்து பேச மாட்டோம்னு யோசிக்கிறேன் நான்.
ம்
Okay, so hundred percent possibility எப்பயுமே இருக்காது. ஆனால் மோஸ்ட் ப்ராபப்ளி நம்ம வந்து அந்த எலெக்ஷன் இஷ்யூ வந்து அஞ்சு வருஷத்துக்கு போயிடுச்சு, ரைட்டா?
ஓகே.
ஸோ அதுக்காக வந்து மார்க்கெட் ரிகவரி நல்லா காமிச்சிட்டு இப்போ வந்து பெரிய நியூஸ் எல்லாமே ஓவர். மார்க்கெட் வந்து எப்பயுமே மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு மூமெண்ட்டுக்கு வந்து ஏதாவது ஒரு நியூஸ் வந்து மார்க்கெட்டுக்கும் தேவை. நம்மளுக்கு வந்து எப்படி லைஃப்ல மசாலா தேவையோ அதே மாதிரி மார்க்கெட்டுக்கு வந்து மசாலா தேவை. அப்போதான் அது வந்து ரொம்ப வாலட்டைலாக ப்ளஸ் ஆர் மைனஸ் வந்து ஓடும் எப்பயுமே, ரைட்டா? ஸோ இந்த மேட்ரு எல்லாமே ஓவர் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக வந்து மார்க்கெட் கொஞ்சம் இப்போது ஸ்டேபிளாக இருக்குது. அண்ட் ரெண்டு மூணு நாளில் வந்து ஒரு ப்ராஃபிட் புக்கிங் வந்திருக்கு, ஒரு கன்சாலிடேஷன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா மார்க்கெட் பெருசாக உள்ள நீங்கள் வந்து வெண்டேஸ் போன இந்த வாரம் that is இப்போ நம்ம சண்டேல, ஆமாம் இந்த வாரம் தான்.
ம்
ஸோ சண்டேல இருக்கோன்னா நீங்கள் வந்து மார்க்கெட் வந்து வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே மூவ்மெண்ட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். இந்த தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்து மார்க்கெட் கீழே போகிற மாதிரி மேலே போகிற மாதிரி ட்ரை பண்ணிச்சு. அண்ட் ஃப்ரைடே கூட அதே மாதிரி தான் மார்க்கெட் ஒரு சமயத்தில் நல்லா கீழே போயிட்டு இண்டெக்ஸு, அதுக்கப்புறமா திருப்பி ரிகவரி காமிச்சு, ஓகே, க்ளோசிங் போது திருப்பி கீழே வந்து செல்லிங் பார்த்துட்டு கீழே போயிருக்கு. ஸோ இந்த மூ இப்படி வாலட்டைல இருக்குது.
ம்
ஸோ இப்போ மார்க்கெட்டுக்கு வந்து ஃபியூச்சர் நியூஸ் நான் சொன்ன மாதிரி மார்க்கெட்டுக்கும் மசாலா தேவை. இப்போ மார்க்கெட் வந்து என்ன பார்க்கும், இப்போ இல்லை பட்ஜெட் வரும், பட்ஜெட் எல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து இப்போ மார்க்கெட் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
ம்
ஸோ அதுக்காக தான்.
ஓகே.
ஸோ டெஃபினெட்லி வந்து வேல்யூவேஷன்ஸ்.
ஸோ ஓரளவு இப்போ மார்க்கெட் வந்து இப்போ எல்லாம் கவர்மெண்ட் ஃபார்ம் ஆனதும் இப்போ ஸ்டேபிள் ஆயிடுச்சு.
ஆமாம்,
நல்லா ஏறி அந்த இறக்கம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏறி இப்போ வந்து இப்போ நின்றுட்டு இருக்கு.
ம் ம்
இன்னும் அடுத்து வந்து நம்ம சொன்ன மாதிரி பட்ஜெட்டு இந்த எதிர்பார்ப்புகளுக்கெல்லாம் எப்படி போக போகுது, என்ன செக்டார்ஸ்க்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்க போகிறாங்க, அதெல்லாம் நம்ம வந்து பார்க்கணும். ஓகே சார்.
கண்டிப்பாக மார்க்கெட் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட் பட்ஜெட்டை தான் க்ளோஸாக பார்க்க போகுது.
ம் ம் ம்
எதுக்குன்னா சரி ஒன்று ஒரு காரணம் நீங்கள் வந்து கேட்கலாம், கோயிலேஷன் கவர்மெண்ட்டு ஆனால் ஏன் மார்க்கெட் இவ்வளோ ரிகவரி ஆயிடுச்சுன்னு, ரைட்டா?
ம்
ஸோ அதில் அதில் என்ன விஷயம்னா, முதல்ல கோயிலேஷன் கவர்மெண்ட் வரும்னு சொல்லி மார்க்கெட்டுக்கு ஒரே பயமாக இருந்தது. That is major partners N D A, sorry என்டிஏல வந்து மேஜர் பார்ட்னர்ஸ் யார், நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு, இவங்கெல்லாம் நீங்கள் அதில் வந்து மேஜர் மினிஸ்ட்ரி வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ அதுக்காக மேபி கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து வீக்காக இருக்கலாம்னு சொல்லி. ஸோ ஃபைனலி நம்ம என்ன பார்த்தோன்னா, எல்லா மேஜர் மினிஸ்ட்ரி, பெரிய பெரிய மினிஸ்ட்ரி வந்து ஒரே கட்சிக்கிட்ட தான் இருக்குது. இவங்களுக்கு வந்து பெருசு பெருசு பெரிய மினிஸ்ட்ரின்னு சொல்லி இவங்க வந்து டிமாண்டு பண்ணல, கேட்கல. Okay, so so overall control வந்து இன்னைக்கு வந்து ஒரே கட்சிக்கிட்ட இருக்குன்னு சொல்லி அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்காக மார்க்கெட் வந்து நல்லா மேலே போயிருக்கு. ஸோ அது ஒரு பாசிட்டிவ் சிக்னல் ஓவரால் மார்க்கெட்டுக்கு. ஸோ அதான் மேடம் ஆயிட்டு இருக்கு.
Okay sir. So இப்போ இப்போ மார்க்கெட் வந்து நல்லா ஏறிட்டு தான் வருது. ஒரு சின்ன சின்ன வாலட்டாலிட்டி இருந்தாலும் ஆக மொத்தம் மார்க்கெட் ரொம்பலாம் இப்போ இறங்கலை இது வரைக்கும் அந்த கவர்மெண்ட்லாம் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம்.
ம்
இதனால செக்டார்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு இப்போ மூவ் ஆயிருக்கு சார்? எல்லாம் ஏதாவது செக்டார்ஸ் வந்து இறங்கியிருக்கா, இல்லை எல்லாமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் தான் பண்ணுதா, எப்படி சார்?
சிக் நம்ம வந்து கரெக்ஷன் பார்த்த செக்டர் வந்து மெயினாக எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா வந்து பிஎஸ்யூவில் வந்து கரெக்ஷன் பார்த்தோம். ரைட்டா? எல்லா கவர்மெண்ட் கம்பெனிஸில் வந்து நல்ல மேஜர் கரெக்ஷனே பார்த்தோம். அன்றைக்கி வந்து மோஸ்ட்லி எல்லாம் டிஃபென்ஸு, ரயில்வேஸு, மற்ற பிஎஸ்யூ எல்லாம் வந்து இருபது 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 பர்சன்ட் ஒரே நாளில் வந்து கீழே அடித்தாங்க. ஓகே, ஆனால் அந்த செக்டர் ஃபுல்லாகவே வந்து திருப்பி ரிகவரி பார்த்துட்டோம் ஆக்சுவலாக.
ம்
அண்ட் போன மூணு நாளில் நாலு நாளில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா banking and financial services index, Nifty bank, bank X, B S E bank X, இந்த ரெண்டு இண்டெக்ஸ் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு. ஓகே, எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் I think Wednesday or Thursday இந்த வாரம் வந்து Nifty bank and bank X வந்து ஒரு சூப்பர் இன்க்ரீஸ் கூட நம்ம வந்து பார்த்துருக்கோம். அண்ட் உங்களுக்கு வந்து இது ஞாபகம் இருக்கும், நான் வந்து போன மேபி ஒரு மூணு மாசமா வந்து மினிமமாக சொல்லிட்டு இருக்கேன்.
ஓகே.
எனக்கு வந்து இன்னைக்கு ஃபேவரட் செக்டர் வந்து banking and financial services, banking and financial சர்வீசஸ்னு நான் ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்டு இருந்தேன். ஓகே, அது ஏறும், அது வந்து வேல்யூவேஷன் கம்மியாக இருக்குது, கோவிட் லெவல்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற வேல்யூவேஷன் தான் இப்போ தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதெல்லாம் நான் வந்து திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த தேர்ஸ்டே ஃப்ரைடே வந்து சாரி வெனஸ்டே தேர்ஸ்டே வந்து ஒரு நாள் வந்து செம்ம ரிகவரி வந்து இந் இதில் வந்து நம்ம வந்து பார்த்தோம். ஸோ எந்த பேங்க் உதாரணத்துக்கு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து நம்ம fifteen hundred fourteen fifty levels நான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ரைட்டா?
ம்.
இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் ஹண்ட்ரட் லெவல்ஸ் ஆர்டரில் இருக்குது. ஸோ இவ்வளோ பெரிய ரிகவரி வந்து இங்கே பார்த்தாச்சு. அதே மாதிரி எல்லா பேங்க்ஸ்லையும் வந்து அந்த நான் சொன்ன மாதிரி இண்டெக்ஸே மேலே போகும்போது எல்லா பேங்க்ஸும் வந்து நல்லா போயிருக்குன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாடி நானே சொல்லிடுறேன், எனக்கு இன்றைக்கும் நம்பர் ஒன் பிடிச்ச செக்டர் வந்து B F S I.
ஓகே. ம்.
Okay, so banking and financial services sector வந்து எனக்கு பிடிக்குது. இதில் வந்து எல்லாரும் கண்டிப்பாக முதலீடு செய்யணும் அடுத்த மூணு வருஷத்துக்கு மினிமம். ஓகே, அண்ட் நீங்கள் வந்து செஞ்சீங்கன்னா மேபி நம்ம வந்து ஓவரால் மார்க்கெட்டோட பெட்டர் ரிட்டர்ன்ஸ் கூட எடுக்கலாம். ஸோ உங்களோட ஃபைனான்சியல் அட்வைசரை கான்டாக்ட் பண்ணி இந்த செக்டரில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறதுன்னு நீங்கள் வந்து கேட்டு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம வந்து நிறைய வாட்டி நிறைய செக்டர் வந்து நம்ம ரெக்கமெண்டேஷன் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே. ம் ம்
ஓகே, ஆனால் கொடுத்துட்டு எத்தனை பேர் வாங்குறாங்கன்னு நான் தெரியல.
ம் ஸோ யாரெல்லாம் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்றவங்கள கமெண்ட்ல வந்து போட சொல்லுவோம் நாம.
போன லா நான் வந்து பிஎஸ்சி பேங்க்கும் ரெக்கமெண்ட், ஆமாம் பிஎஸ்சி பேங்க்கும் ரெக்கமெண்ட் பண்ணேன்.
ம்.
அதே மாதிரி ஃபார்மா ரெக்கமெண்ட் பண்ணேன். ஃபார்மா ஒரு நல்ல ரிகவரி காமிச்சிது.
ம்.
பிஎஸ்யூ பேங்க்ஸ் ரொம்ப நல்ல ரிகவரி காமிச்சிது. நான் இப்போ வந்து பிஎஃப்எஸ்ஐ செக்டர் பற்றி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து நானே பண்ணணும்னு மைண்டில் வச்சுருப்பாங்க. அது பண்ணாமல் ஒரு அட்வைசரோட ஹெல்ப் எடுத்துட்டு நீங்கள் வந்து கண்டிப்பாக இன்வெஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லா ரிட்டர்ன்ஸ் பார்ப்பீங்க.
Okay sir. So market வந்து இப்போதைக்கு பெரிய நிலவரம் எதுவும் இல்லை அப்படின்றீங்க. இப்போதைக்கு நம்ம வந்து
எதுவும் இல்லை, பட்ஜெட் பட்ஜெட்டை எதிர்பார்த்துட்டு இருக்கு மார்க்கெட், அவ்வளோதான்.
ஸோ பட்ஜெட் வர்றதுக்கு அப்போ இன்னும் இருக்குல்ல சார் டைமு?
மோஸ்ட்லி அஞ்சாம் தேதி பட்ஜெட் வரும் மோஸ்ட்லி,
ஓகே. ம் ம்
அதுதான் எக்ஸ்பெக்டேஷன். ஸோ கொஞ்சம் ஒரு ப பத்து நாள் அப் டவுன் பண்ணலாம், அப் அப் டவுன் எல்லாம் பண்ண முடியாது, அப்பு பண்ணலாமா? ஸோ அஞ்சாம் தேதி வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது பட்ஜெட்டோட. ஏன்னா மான்சூன் செஷ் மான்சூன் செஷன் இல்லை, நான் வேறு மான்சூன் செஷன் சொல்கிறேன்.
ஓகே.
இந்த பட்ஜெட் செஷன் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆகிடும்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு இந்த மந்த் எண்டில் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி டிக்ளேர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான், date twenty eight twenty nine ஏதோ.
okay.
ஓகே, ஸோ அது பண்ணாங்க, அந்த டிக்ளேர் பண்ணியாச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு மேபி ஒரு அஞ்சாம் தேதி வந்து பட்ஜெட் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஸோ மார்க்கெட் வந்து இந்த பட்ஜெட்டில் வந்து இப்போ என்னென்ன பண்ண போகிறாங்க அது வந்து க்ளோஸாக பார்க்கும்.
ம். ம்.
நான் இதை என்ன என்ன எதிர்பார்க்குறேன்னா இது வந்து மார்க்கெட்டுக்கு வந்து பாசிட்டிவ் பட்ஜெட்டாக இருக்கலாம்.
ம்.
ரெண்டு விஷயம், கவர்மெண்ட் வந்து ரூரல் எக்கானமிக்கில் வந்து செலவு பண்ணுமா? எதுக்குன்னா பிரதமர் வந்து மூணாவது வாட்டி ஆஃபீஸ் ஜாயின் பண்ண உடனே ஃபஸ்ட்டு ரெண்டு ஃபைல் சைன் பண்ணதே வந்து ஒன்று நம்ம ஃபார்மர்ஸ்க்கு வந்து அந்த மந்த்லி ஏதோ அமௌண்ட் அனுப்புகிறாங்கல்ல அந்த அமௌண்ட்டு, ரெண்டாவது வந்து மூணு கோடி வீடு கட்டணும், ரைட்?
ம்.
ஸோ அந்த ரெண்டு திட்டத்தை தான் வந்து திருப்பி அப்ரூவ் பண்ணார் டே ஒன். ஸோ அது வந்து ஒரு சிக்னல் என்னென்னா ரூரல் எக்கானமியில் வந்து ஃபோக்கஸ் இருக்க போகுது. ஸோ பட்ஜெட்லேயும் வந்து ரூரல் எக்கானமியில் ஃபோக்கஸ் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அண்ட் ரூரல் எக்கானமியில் ஃபோக்கஸ் இருந்தால் டெஃபினெட்லி ஓவரால் வந்து மார்க்கெட்டுக்கு ரொம்ப நல்லது. மார்க்கெட்டை மார்க்கெட் வந்து அதை பாசிட்டிவாக எடுக்கும், நம்பர் ஒன் விஷயம். ரெண்டாவது வந்து இதுக்கு வந்து காசு எங்கேருந்து வரும்? இப்போது எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, கவர்மெண்ட்டோட ரெவன்யூஸ் ஒன்று அட்வான்ஸ் டேக்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க, Almost twenty eight twenty nine percent advance tax நம்பர்ஸில் வந்து ஏற்றத்தை பார்த்துருக்கோம். ஸோ அது வந்து ஒரு பெரிய நம்பர். ஓகே, அதே ஒரு சிக்னல் ஜிடிபி எப்படி போயிட்டுருக்கு, எக்கானமி எப்படி போயிட்டுருக்கு, செம்ம பாசிட்டிவாக போயிட்டுருக்குன்னு அர்த்தம். எதுக்கு நான் அட்வான்ஸ் டேக்ஸ் என்னென்னா இந்த வருஷம் நான் வந்து என்ன சம்பாதிப்பேன் அதை ஒரு கேல்குலேஷன் பண்ணி தான் நம்ம வந்து அட்வான்ஸ் டேக்ஸே கட்டுவோம், ரைட்டா?
ம்.
ஸோ அது பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பர்ஸில் வந்து இவ்வளோ ஏற்றத்தை பார்த்தா எல்லா கம்பெனிஸும் ஹோல் இந்தியா என்ன யோசிச்சுட்டு இருக்குன்னு நம்மளுக்கு வந்து அந்த சிக்னல் கிடைக்குது அதில். ஸோ எக்கனாமி வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அது ஒன்று. ரெண்டாவது இப்போ ஆர்பிஐலேருந்து கூட கவர்மெண்ட்க்கு வந்து ஒரு நல்ல டிவிடெண்ட் வந்து கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் என்ன சொல்லலாம்னா ஒரு லட்ச கோடி ரூபாய் extra, almost one lakh one lakh to one lakh twenty five thousand crores extra வந்து கவர்மெண்ட் கையில் வந்து இன்றைக்கி கிடச்சிருக்கு. ஓகே, ஸோ அந்த அமௌண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து செலவு பண்ணலாமா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ளஸ் ரூரல் எக்கானமியில்? அது வந்து கண்டிப்பாக செலவு ஆகும். ஸோ ஓவரால் வந்து எக்கானமி நல்லா பண்ணிச்சுன்னா மார்க்கெட் வந்து இங்கே நல்லா பண்ணும். அதுக்காக தான் இந்த வேல்யூவேஷன்ஸ் இப்போ வந்து மார்க்கெட் வந்து காமிச்சிட்டு இருக்கு. ஸோ நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் வேல்யூவேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஹண்ட்ரட் பர்சன்ட் சில இடத்துல ரொம்ப அதிகமாக இருக்குது, ஹண்ட்ரட் பர்சன்ட் சில இடத்துல வந்து அதிகமாக இருக்குது இப்போது. ஆனால் ரிசல்ட்ஸ் எல்லாம் கம்பெனியோட ரிசல்ட்ஸ் வர வர அந்த வேல்யூவேஷன்ஸ் வந்து கம்மி ஆகிடும். எதுக்குன்னா ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக வரும். அண்ட் சில இடத்துல வந்து அதிகமாக இருக்குது, அது கரெக்ஷன் வந்தால் தான் குறையும் அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் அஃப்கோர்ஸ் உங்களோட அட்வைசர் கிட்ட ஹெல்ப் எடுத்துகிட்டு இதெல்லாம் ரீஸ்ட்ரக்சர் வந்து நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோ கண்டிப்பாக பண்ணிக்கணும். ஆனால் ஓவரால் ஓவரால் மார்க்கெட் இண்டெக்ஸ் இன்றைக்கி சென்செக்ஸ் செவன்ட்டி செவன் தௌசண்டில் இருக்குது, நிஃப்டி வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருக்குது. இது வந்து மேலே போகுமா? மேபி ஒரு வாரம் பத்து நாள் ப்ளஸ் மைனஸ் காமிக்கலாம். ஆனால் ஃபைனலாக அது மேலே தான் போகும்.
Okay sir. So என்ன நடந்துட்டு இருக்கு மார்க்கெட்ல அப்படின்றத சொல்லியாச்சு. ஸோ பொறுத்திருந்து நம்ம பட்ஜெட் நிலவரங்களை பார்ப்போம், மார்க்கெட் எப்படி எடுத்துக்குதுன்னு. Thank you sir.
ரொம்ப நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.